ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவுங்க. நம்ம ஒவ்வொருவருக்குமே தேவையான பதிவு. நம்ம வாழ்க்கையில் துன்பம் ஏற்பட்டுருச்சு, வறுமை ஏற்பட்டுருச்சு, பகை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதற்கான ஒரு மருந்தை அதுக்கப்புறம் கூடி நம்ம தேடி சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் மரணம் ஒன்று அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். இந்த மரணம் ஏற்படுறப்ப ஏற்படும் மரண பயம், துன்பம், எமபயம், மரண வதை, இதிலிருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கணும், இதிலிருந்தெல்லாம் நம்மை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதற்கு இப்போ இருந்தே நம்ம இறை வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். மரணத்திற்கு அப்புறம் நம்ம இறை வழிபாடு அப்படிங்கிறத செய்யவும் முடியாது. மரணத்திற்கு அப்புறம் அதற்கான மருந்தை நாம் தேடி போகவும் முடியாது. இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. பிறப்பு அப்படிங்கிறது இருக்கிறப்ப இறப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த இறப்பு அப்படிங்கிறது வர்றப்ப, அதாவது மரண காலங்களில் யம பயம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்க, யம வேதனை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்க, மரண பயம் அப்படிங்கிறது சிறிதளவும் நம்மை அண்டாமல் இருக்க நாம் தினம்தோறும் சொல்ல வேண்டியது கந்தர் அனுபூதி. அருணகிரிநாதர் அருளிய அற்புதமான கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய ஒரு பாடலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலை சொல்கிறதால என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணம் அப்படிங்கிறது நிச்சயம்தான். எவ்வளோ பெரிய திரகாத்திரமான கோடீஸ்வரனான வீர தீர பராக்கிரம் உடைய மனிதனாக இருந்தாலும் மரணம் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு நிமிஷம் பயப்படுவோம். அந்த மரண பயம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருவருக்குமே ஏற்படும். இந்த மரணம் அப்படிங்கிறது யாருக்கும் துன்பம் இல்லாமல் இருக்கணும். நம்ம வாழ்கிற காலத்துலேயும் சரி, நம்ம வாழ்ந்து முடிந்த பின்பும் சரி, நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது, அப்பா முருகா, நாளைக்கு என்னால் யாருக்கும் எந்த துன்பமும் வந்துடக்கூடாது, என்னுடைய மரணம் அப்படிங்கிறது எந்தவித இடையூறும் யாருக்கும் இல்லாத ஒரு மரணமாக இருக்கும். ஒரு 10 நாள் படுக்கையில் படுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சுற்றி நம்ம பையன் புள்ள அம்மா அப்பான்ட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும். நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கையில், வேலை செஞ்சுட்டு இருக்கையிலேயே என்னோடய உயிர் போகணும். இன்னொன்று இதில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், நம்மளுடைய கடமைகள் நிறையா இருக்கையில் நமக்கு மரணம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. முக்கியமான ஒரு காரியம் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்பட்டுருச்சுன்னா அந்த குடும்பத்திற்கு அதனால் எவ்வளோ பெரிய இழப்பு.
அந்த இழப்பிலிருந்துலாம் நம்ம தப்பிக்கணும். நமக்கு இறையருள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்தால் மட்டுமே தான் தூர் மரணம் அப்படிங்கிறது ஏற்படாது, யம வேதனை ஏற்படாது, மரண பயம் தோன்றாது. நம்ம வாழ்கிற காலத்துலேயும் சரி, வாழ்ந்து முடிந்த காலத்துலேயும் சரி, யாருக்கும் எந்தவித இடையூறு இல்லாமல் நல்ல விதமாக நம்ம போய் சேர முடியும். அதற்காக அருணகிரிநாதர் இயற்றிய அற்புதமான பாடல் தான் இந்த பாடல். திருப்புகழ் அருணகிரிநாதர் முருகபெருமானை பார்த்தவுடன் எழுதியது. கந்தர் அலங்காரம் அருணகிரிநாதர் முருகபெருமானுடைய வீர தீரத்தை பற்றியும் அழகை பற்றியும் படைகளை பற்றியும் அவருக்கு தினம்தோறும் செய்ய வேண்டிய ஒவ்வொரு அலங்காரத்தையும் இந்த கந்தர் அலங்காரத்தில் எழுதியிருக்கார். கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது கந்தரின் அனுபூதி பெற்ற பின்பு அருணகிரிநாதரால் கொடுக்கப்பட்டது தாங்க இந்த கந்தர் அனுபூதி. இதை சொல்கிற ஒவ்வொருவருக்குமே வாழ்வு சிறப்பு பெறும். கந்தரின் அனுபூதி கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும், பேரருள் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த பாடலை ஒரு முறையாவது கேளுங்க, சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவையான அற்புதமான மந்திரம் அப்படின்னே சொல்லலாம் இந்த பாடலை. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்து எதிர்படுவாய் தார்மார்ப வல்லாரி தலாரி என்னும் சூர்மா மடிய தொடு வேலவனே.
முருகபெருமான்.
பெருமான் நினைக்கிற நேரத்தில் வரக்கூடிய அற்புதமான தெய்வம்ங்க. ஓம் சுத்த சித்த சொரூப மயூர அதிஷ்டானாய நமக என்ற ஒரு நாமம் முருகப்பெருமானுக்கு நம்ம எல்லாருமே சொல்லி வழிபாடு செய்வோம்.
இந்த நாமத்திற்கு
பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய முருகபெருமான் மலங்கள் என்னும் மாயையை நீக்கிய மயிலை வாகனமாக மயிலை வாகனமாக கொண்ட முருகபெருமான் அழகிய நிறமுடையவன், செந்நிறம் கொண்டவன், பார்ப்பதற்கு பேரழகாக விளங்கக்கூடியவர்.
அழகான
முருகபெருமான மனக்கண்ணில் நினைத்தாவே ஆனந்தமும் பரவசமும் ஏற்படும். இத்தனை சிறப்புகள் பெற்ற முருகபெருமானை நம்ம தினம்தோறும் வழிபாடு செய்கிறப்ப காலன் யமதர்மன் அப்படிங்கிறவர் கரிய நிறமுடையவர், எருமை வாகனத்தில் பாசக்கயிற்று எடுத்துட்டு வர்றப்ப அந்த நேரத்தில் அவருடைய அழகான மயில் மீது அமர்ந்து நமக்காக வருவாராம். மரணம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குமே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அந்த மரணம் சரியான நேரத்தில் தான் நடக்கணும், தூர்மரணமாக நடக்கக்கூடாது. செய்கிற காரியத்தை அப்படியே விட்டுட்டு அவன் போயிடக்கூடாது. என்னுடைய ஒவ்வொரு பக்தனுக்கும் யமவாதனை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அவனுடைய வாழ்வு சிறப்பானதாக இருக்கணும், வாழ்ந்து முடிந்த காலமும் சிறப்பானதாக இருக்கணும் அப்படின்ட்டு ஞானத்தையும் மோட்சத்தையும் பிறவாமை என்னும் பெரும் வரத்தையும் நமக்கு கொடுப்பதற்காக வருவாராமங்க. இந்த பாடலை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்லி வழிபாடு செய்யலாம், அல்லது கேட்கவாது செய்யலாம். இந்த பாடலை நம்ம சொல்லி சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப விபத்து அப்படிங்கிறது ஏற்படாது, தூர்மரணம் ஏற்படாது, யமவாதனை, யம பயம், மரண பயம் இது எதுவுமே நமக்கு இருக்காதுங்க.